நம் ஐயன் கருப்பசாமியுடைய அருள் கருணையையும் தர்மமே ஜெயவதே என்று இந்த உலகுக்கு நீதி நெறிகளை விளக்கிய என் அப்பன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கும் பதினெட்டு சித்தர்களுக்கும் நாற்பத்தெட்டாயிரம் மகா முனிவர்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் இந்த உலகை பரிபூரணமாக ஆசி புரிந்து எல்லா உயிர்களும் பூரணமாக நல்ல இணக்கத்தோடும் தெளிந்த மன நிம்மதிகளோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்களெல்லாம் ஆசி புரிந்துதான் இந்த பூவுலகம் இன்று புன்னகையோடும் கர்மாக்களையும் சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த கருப்பசாமியினுடைய திருவருளை நோக்கி இந்த கோவிலுக்கு சென்றால் நம்முடைய மனநிலைகள் எல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையில் பேர் ஆவலோடு மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு கடந்து அப்படி இந்த இடத்திலே வந்து அடைக்கலமாகி சாமியுடைய அருள் கருணையை நோக்கி எல்லோரும் காத்திருக்கிறீர்களே, உங்கள் அனைவருடைய உள்ளமும் ஆனந்தமாகி பரிபூரணமாக உங்கள் எண்ணங்களெல்லாம் நிறைவேறி நீங்கள் இனிதாக வாழ வேண்டும் என்று சொல்லி நான் என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நமது தீபாவளி திருநாளில் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் எனது அன்புகளையும் முதல்ல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருடைய உள்ளத்திலும் இன்பமும் துன்பமும் நிறைந்தது தான் நம்முடைய உள்ளம். இன்பத்தை மட்டும் எதிர்பார்ப்பது மனிதனுடைய எண்ணம். ஆனால் உள்ளத்தில் இன்பமும் இருக்குது, துன்பமும் இருக்குது. துன்பமில்லா மனிதன் இல்லை, இன்பமில்லா இதயம் இல்லை. இவைகளெல்லாம் ஒன்றர கலந்தது தான் இந்த பிறவி. பற்று வைப்பவன் பயப்படுகிறான், அதை அற்று போகக்கூடியவன் துணிந்து கொள்கிறான். எதிர்பார்த்து இருக்கிறவன் ஏகாந்தமான வேகத்திலே துடிக்கிறான். எதிர்பார்ப்பே இல்லாதவன் இருந்தால் என்ன, இல்லாட்டால் என்ன என்று சொல்லி இருமாந்து இருந்து கொள்கிறான். இதுதான் மனிதனுடைய வாழ்வின் ஒரு தத்துவமாகும். பற்று வைப்பவன் ஏன் பயப்படுகிறான்? நமக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் இவர்களை பார்க்க வேண்டுமே, அவர்களை பார்க்க வேண்டுமே, அவர்களுடைய வாழ்வுக்கு என்ன செய்வது, நம்ம அது வேண்டும் இது வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தோமே அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் நம்மளை வந்து பயமாட்டும். பற்று இல்லை என்று, ஒன்றுமே இல்லை என்று ஒருவன் இருந்துவிட்டால் எது வந்தாலும் தாங்குகின்ற இதயத்தை அவன் பெற்று விடுகிறான்.
எதையும் தாங்குகின்ற மன வலிமைகளை பெற்று விடுகிறான். அந்த வலிமை மூன்று விதத்தில் ஏற்படுகிறது. ஒன்று, விரக்தியின் பால் ஏற்படும். மற்றொன்று, இந்த உலகை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் ஒன்றுமில்லை என்ற உண்மையின் அடிப்படையில் ஏற்படும். அப்படி இல்லை என்றால் பரந்த மன உள்ள இறைவனை நம் ஹிருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உண்மையான ஆவல் எவனுக்கு இருக்கிறதோ அவனுக்கு ஏற்படும். இந்த மூன்று விதத்தில் தான் ஒருவனுக்கு பற்றற்ற ஒரு நிலை தோன்றும். பாக்கி யாருக்கும் தோன்றியிருக்கிறது என்றால் அது ஒரு காரணமாக இருக்குமே தவிர அது கருத்தாகவோ நிலையானதாகவோ இருக்கும் என்பது அர்த்தமே இல்லை. நம் உலகில் தோன்றிய எல்லா மகான்களும் எல்லா யோகியர்களும் எல்லா சித்தர்களும் ஞானிகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அவரவருடைய வாழ்க்கையில் அவரவர்களுடைய பட்ட அறிவு, பட்ட அனுபவங்கள் இவைகளையெல்லாம் நெஞ்சிலே தாங்கி இந்த உலக வாழ்வு இவ்வளவுதான் என்று ஒரு முற்றுப்புள்ளியை தன் உள்ளத்துக்குள்ளேயே எடுத்து வைத்துவிட்டு ஏதோ இந்த சரீரம் இருக்கும் வரை ஒரு தர்மத்தை செய்து கொள்வோம், ஒரு தர்மமாக வாழ்ந்து கொள்வோம் என்று சொல்லி தன் பாதையை ஞான வழியிலே திருத்தி கொண்டு போனவர்கள்தான் நம்முடைய முன்னோர்களில் உள்ள மகான்களும் யோகியர்களும் ஞானியர்களும். இப்படியெல்லாம் நாம் வந்து நிறைய விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது கடவுளுடைய சோதனைக்கு இந்த உலகத்தில் அளவே கிடையாது. நம்மாழ்வார் பாடலில் ஸ்ரீமன் நாராயணனை பக்தி கொண்டு திருவேங்கடநாதனை பற்றி பாடுகிற பொழுது அருமையாக சொல்வார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மானி ஆளா உனதருளை பார்ப்பேன் அடியேனே. பழங்காலத்தில் உள்ள வைத்தியம் எப்படின்னு சொன்னால், உடம்புல எங்கனையாவது கட்டி வந்துருந்துச்சுன்னா அந்த காலத்து வைத்தியம் கத்தியால் அறுப்பான் மருத்துவன். அதால் நெருப்பு கட்டையை வச்சு சுட்டுருவான். சுடும் பொழுது அந்த நோய் கிருமிகள் அழிஞ்சிரும். அறுக்கும் பொழுது அந்த வீங்கியிருந்த கட்டி விலகிரும். அதைத்தான் அவர் வந்து நம்மாழ்வார் என்ன சொல்கிறாரு, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால், மருத்துவனா யாரு? வைத்தியன். மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். அந்த நோயாளி அந்த மருத்துவனை அறுத்ததுனால அவன் வெறுக்கலை அந்த மருத்துவனை. யார்? இந்த நோயாளி வந்து அந்த மருத்துவரை வெறுக்கவில்லை. வாளால் அறுத்தும் வெறுக்கவில்லை, தீயினால் சுட்டும் வெறுக்கவில்லை. ஏன்? நம்மளை காப்பதற்கென்றே வாளால் அறுத்தான், இந்த நோயை தீர்ப்பதற்கென்றே நெருப்பால் சுட்டான் என்ற உண்மை தன்மையை உணர்ந்து அந்த மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல். உலகத்தில் வந்து அன்பு வந்து அகலாதது, அதை மாதிரி அந்த மருத்துவனின் மீது நோயாளி ஒரு பற்று வைத்தது போல மீளா துயர் தரினும் மீள முடியாத துன்பத்தை எல்லாம் தந்த பொழுதும் எம்பெருமானே வெங்கடேசா ஆளா உனதருளை பார்ப்பேன் அடியேனே. நான் ஆளாக இருந்து உன் அருளைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம்ப்பா. நீ எத்தனை சோதனை செய்தாலும் பரவாயில்ல, என் உள்ளம் உனக்காகவே காத்திருக்கும்னு சொன்னான். அதுதான் இந்த பாட்டு. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் அறியாமையால் மீளா துயர் தரினும் என் அறியாமைக்கு மீளாத துயர்களை பலகோடி நீ தந்த பொழுதும் ஆளாக இருந்து உன் அருளை நான் காத்திருப்பேன் ஐயனே என்று சொல்லி அந்த பாடல் மூலமாக கடவுள் மீது வைத்த பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொன்னான். அந்த அவதாரத்தில் எம்பெருமான ஸ்ரீராமனுடைய மகத்துவத்தில் ஸ்ரீராமனுடைய மகத்துவத்தில் ஒரு பெரிய தெளிவு, எல்லா உயிரினங்களையுமே ஸ்ரீராமர் அரவணைத்தார் என்பதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் நமக்கு வந்து இருக்கிறது. ராமபாலத்தை உருவாக்குகிற பொழுது அணில் கடலில் ஒரு மூழ்கு மூழ்கி மணலில் வந்து ஒரு பிறழு பிறண்டு அந்த மணலோடு அந்த பாலத்து பக்கத்தில் தன் உடலை உலுக்கியது. அந்த மணல்லாம் உதிர்ந்து ஒரு இடத்துல சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை கவனித்து கொண்டார் ஸ்ரீராமன். எதற்கு இந்த அணில் கடலிலே மூழ்கி மணலிலே வீழ்ந்து மீண்டும் இந்த பாலத்திலிருந்து உதிர்க்கிறது என்ன காரணம்னு பார்த்தா அது மேனியில் உள்ள மணல்லாம் அப்படி அந்த இலைகளை போய் விழுது. அதுவும் அந்த பாலத்தை போடுறதுக்கு என்ன செஞ்சிருக்கு, உதவி செஞ்சிருக்கு. உடனே அந்த ஸ்ரீராமன் அந்த அணிலினுடைய முதுகை வருடி கொடுத்தார். அப்படி வருடி கொடுத்தவனு சொல்லார், என் தர்மத்திற்காக நீ செய்த இந்த புண்ணிய சேவைக்கு என் திரு கையினுடைய நாமம் உன் மேனியிலே மூன்று வண்ணங்களாக இருக்கும்னார். இன்று வர அணிலுடைய முதுகை பார்த்தீங்களா, மூன்று வண்ணம் இருக்கும். அப்படி அணிலுக்காக அவர் கொடுக்கப்பட்ட ஒரு வரம். ராவணனை வென்றார். அக்னி பிரவேசம் முடிந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து புண்ணிய தீர்த்தம் ஆட என்று சொல்லி ஸ்ரீராமர் வந்தார். அப்பொழுது அந்த புண்ணிய தீர்த்தம் ஆடக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு அற்புதமான ஒரு சிறிய நிகழ்ச்சி நடந்துருச்சு. என்ன நடந்துருதுன்னா, எல்லா போர்களும் முடிந்து தன்னுடைய அம்பரா துணியில் ஒற்றை அம்பு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த ஒற்றை அம்பு இருக்கும் பொழுது கடலில் மூழ்க வேண்டும் என்று ஸ்ரீராமர் ஒரு ஓரமாக போய் அம்பரா துணியை கீழே வைத்து விட்டு வில்லவும் எடுத்து கீழே வைத்து கடலில் மூழ்க போவோமேன்னு சொல்லி முங்கதுக்கு போகும் பொழுது அவருடைய உள்ளத்தில் ஒரு தத்துவம் கெட்டது. அம்பரா துணியில் ஒற்றை அம்பை வைத்து விட்டு தனித்து போகக்கூடாது, அது வந்து தவறானது அப்படி என்று சொல்லி அந்த அம்பை எடுத்து தரையிலே ஒரு குத்து குத்தி வைத்து கடலில் போய் மூழ்கி வந்தார். வந்து தன்னுடைய ஆடைகளை கட்டிவிட்டு வில்லை எடுத்து போட்டு அம்பரா துணியில் போட்டுவிட்டு இந்த அம்பை எடுப்போமே என்று சொல்லி எடுத்தார்.
அப்படி எடுக்கும் பொழுது ஒரு தவளை அந்த உள்ள தேரை தவளை உள்ளே இருந்து அந்த அம்புல குத்துப்பட்டு அப்படி கை காலோட நடுக்கத்தோடு இருந்தது. ஸ்ரீராமருக்கு மனம் நெகிழ்ந்து விட்டன. தவளையே, எல்லா பாவமும் முடிந்து விட்டது என்று சொல்லி ராவண சம்ஹாரத்தில் எத்தனையோ உயிர்களெல்லாம் வீணாகி ஒரு தர்மத்துக்காக அந்த போரிலே சில பேர்கள் இறந்த பாவங்கள்லாம் என்னை சார்ந்து விடக்கூடாது என்று நினைத்து இந்த கடலில் மூழ்கி புண்ணியத்தை தேட வேண்டும் என்று நினைத்தல்லவா இந்த கடலில் நான் மூழ்கி தீர்த்தமாடினேன். ஆனால் இறுதியில் உன்னை எடுத்து பார்க்கும் பொழுது என் அம்பா நீ இறந்து விட்டாயே, இந்த பாவத்தை நான் எங்கு கொண்டு தீர்ப்பேன்? நான் குத்த வருகிற பொழுதே நீ ஒரு சப்தமிட்டிருந்தால் இந்த அம்பை நான் குத்திருக்க மாட்டேனே, உனக்கு முன்னறிவில்லாமல் போய்விட்டதே என்று அந்த தவளையை கேட்டார். அற உயிரும் குற உயிருமாக இருந்த அந்த தவளை அருமையாக சொன்னது, ராமா, என்னை பல பாம்புகள் பிடிக்க வருகின்ற பொழுதெல்லாம் ராம் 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 என்று சொல்லி திருநாமத்தை சொன்னேன். எந்த பாம்பும் என்னை பிடிக்கவில்லை. என்னை காப்பதற்கு உன்னுடைய திருநாமத்தை நான் சொல்லி நான் எத்தனையோ முறை தப்பித்துக் கொண்டேன் அப்பா. நீயே என்னை வந்து அம்பால குத்துகிற பொழுது அதை மோட்சம் என்று நினைத்துத்தான் நான் அமைதியாக இருந்தேனே தவிர உன்னிடமிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. எம்பெருமானே, என்னுடைய உயிருக்கு நீ என்னைக்கும் அடைக்கலம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தவளை கண்ணீர் விட்டது. அந்த கருணை மிகுந்த வார்த்தையை கேட்டு ஸ்ரீராமன் என்னை நீ மன்னிப்பாயாக என்று சொன்னார் அந்த தவளையிடம். அதற்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். இந்த பூவுலகில் எனக்கென்று ஒரு கோவில் அமைந்தால் அந்த கோவிலில் என்னுடைய தீர்த்தத்தை வைக்கின்ற சங்குகளை உன்னுடைய வடிவத்தில் உள்ள ஆசனத்தில் வைத்து இந்த உலகம் வணங்கும், என் திருவடியிலேயே நீ இருந்து கொள்வாய் என்று சொல்லி ஒரு அற்புதமான வரத்தை அந்த தவளைக்கு கொடுத்தார். இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பெருமாள் கோயில், ஸ்ரீராமர் கோயிலில் பார்த்தா ஆமையின் வடிவத்திலே ஒரு அற்புதமான ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். தவளையின் வடிவத்தில் மண்டூக வடிவத்தில் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். அதில் தான் த என்ன வைப்பாங்க, சங்கு வைப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளுமே ராமனுடைய அவதாரத்தில் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அற்புதமான ஒவ்வொரு வரங்களை கொடுத்து வாழ வைத்தவர் ஸ்ரீராமர். அந்த ஸ்ரீராமனுடைய திருநாமம் அற்புதமான ராமம். நாராயணனுடைய இரண்டாம் எழுத்தும் நமச்சிவாயம் என்னும் இடத்தில் இரண்டாம் எழுத்தும் சேர்ந்ததுதான் ராமா என்னும் ஒரு எழுத்து. அந்த நாமத்திலே சைவமும் வைணவமும் இணங்கி நமச்சிவாயம் என்னும் உடலும் ரா என்னும் அற்புதமான ஆன்மாவும் கலந்ததுதான் இந்த உலகத்தின் ஞானம் என்று கருதி ராமநாமத்தை எல்லோரும் சொன்னார்கள். இப்பொழுதும் கூட ஒவ்வொருத்தரும் உள்ளத்தில் துயர வருகின்ற பொழுதெல்லாம் ஒரு நோட்டை எடுத்து ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்று திருநாமம் எழுதுவார்கள். ஆயிரத்தெட்டு முறை எழுதிவிட்டால் அவர்களுடைய எண்ணங்கள் பறித்துவிடும் என்று சொல்லி ஒரு அற்புதமான தத்துவத்தை இப்பொழுது நம்ம நாடு செய்து கொண்டிருக்கிறது.
இப்பொழுது நமக்கு அயோத்தியாபதியிலே ஸ்ரீராமருடைய கோயில் உருவாக்கப்பட்டிருக்கு. எல்லா உயிர்களும் நல்லா இருப்பதற்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய பிரார்த்தனையில் ஜாதி இல்லை, மதமும் இல்லை, ஏற்றமில்லை, தாழ்வில்லை, குலமில்லை, கோத்திரமில்லை. எல்லா உயிர்களுக்கும் இறைவன் பொதுவானவன் என்ற நோக்கத்திலேயே நாம் பகவானை வணங்கி வந்தால் நாம் அனைவருக்கும் பரந்த மனப்பான்மையான புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்திற்கு நம்முடைய மனம் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த ஸ்ரீராமம் எப்பொழுதும் நம்முடைய மனதுக்குள்ளே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த திருநாமத்தை ஒலித்து ஆண்டவனுடைய அருள் சக்தியை இந்த மாசிலாத மனதிலே தாங்கி என்றாலும் ஈசனுக்கு கோயிலாக அமைத்து மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று சொல்லி எல்லோரும் வாழும்படி வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்க வணக்கம்.